இப்போ அரிப்புங்கிறது, உடம்புல அரிப்புங்கிறது யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் வரலாம். அப்போ அரிக்குதுனாலே என்னது அப்படின்னா, உடல் வெப்பநிலை அதிகமாகிடுச்சுன்னு அர்த்தம். அதனால தான் அரிக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணோம், உடனே அரிக்குது, அடிக்கடி அரிக்குது, தோல் நோயாக இருக்கும் அப்படின்லாம் இல்லாமல் குழம்பாமல் நம்ம உடம்பு வெப்பநிலை அதிகமாக இருக்குது, ஒருவேளை கழிவுகள் வெளியேறாமல் இருக்கலாம். அதில் உடல் நேற்று சாப்பிட்ட உணவு என்ன உணவு சாப்பிட்டோம், இந்த மாதிரி சூடாகுதே, சூடாயிடுச்சு, உங்கள் உடம்பு சூடாயிடுச்சு, அதனால தான் அரிப்பு ஏற்படுது, அளவுக்கு அதிகமாகிடுச்சு. எதனால் வந்து ஏன் அளவுக்கு அதிகமான சூடாச்சுன்னா உடம்புல அரிப்பு ஏற்படுதுன்னா, சூடாகும்போது என்னாகும், உடம்பு விரிவடையும், உடல் வந்து விரிவடையும். சூடாகும்போது ஒரு நிலம் என்ன ஆகுது, வெடிக்குது இல்லை, அதுபோல் நிலம் வெடிக்குது இல்லை வெப்பமாச்சுன்னா, வறண்டு போச்சுன்னா, அதுபோல் நம்ம உடம்பு ஒரு வறட்சியாக இருக்கலாம். ஒரு வறட்சியின் வெளிப்பாடு தான் அந்த அரிப்பு. அரிப்பு அரிக்குதுனாலே வறட்சி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். உடல் வெப்பமாயிடுச்சு, வறட்சி ஆகிவிட்டது. அதனால் அந்த தோள்களில் ஒரு நுண்ணிய வெடிப்பு, நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆனால் ஒரு நுண்ணிய வெடிப்பு ஏற்படும். தோல் விரிவடையும், நுண்ணிய வெடிப்புகள் ஏற்படும். அந்த வெடிப்பில் ஏற்படக்கூடிய வலி தான் அரிப்பு. அதனால் நமக்கு எப்போல்லாம் அரிக்குதோ அப்போல்லாம் நமக்கு வந்து நாம் என்ன நினச்சிக்கணும், நம்ம உடம்பு வெப்பமாயிடுச்சு, அளவுக்கு அதிகமாக வெப்பமாயிடுச்சு, சூடாயிடுச்சு. அப்போ அதற்கு என்ன காரணம்? ஒருவேளை கழிவுகள் வெளியேறலைனாலும் சூடாயிடும். கழிவுகளை வெளியேற்ற வேண்டும், சிறுநீர் கழிக்கணும், அப்புறம் மலம் கழிக்க வேண்டும், அதன் பிறகு குளிக்கணும். குளிச்சுட்டா அந்த தண்ணீர் குடிக்கணும், அல்லது குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட வேண்டும். இது வந்து இந்த அரிப்புக்கான ஒரு மருந்து. இதை நீங்கள் வந்து அரிப்புன்னா என்ன, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொரிஞ்சிக்கிட்டே போயிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தீர்வை தேடாமல், உடலை குளிர்விப்பதற்கான முயற்சி எதையுமே செய்யாமல் நீங்கள் தொடர்ந்து சொரிஞ்சிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா நாளடைவில் உங்கள் உடம்பு வேறு மாதிரியான பிரச்சனைகளை உண்டு பண்ணிடும். வேறு மாதிரி அந்த பிரச்சனை பெரிதாகிவிடும். அதனால் பெரிதாகி தோல் நோயாக மாறிவிடும். ஆரம்பத்தில் இதை சரி செய்ய சரி எல்லாருக்குமே வரலாம். உடல் வெப்பநிலை அளவுக்கு அதிகமாக சூடாகிறது எப்போ வேணாலும் யாருக்கு வேணாலும் வரலாம். வந்துச்சுன்னா இதுக்கான காரணம் உடனே அதுக்கான ஒரு தீர்வு என்ன அப்படின்னா, உடலை குளிர்விப்பது. தண்ணீர் குடிக்க வேண்டும், கழிவுகளை வெளியேற்ற வேண்டும், குளிக்க வேண்டும், அல்லது குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட வேண்டும். இதன் மூலம் அந்த அரிப்பை நாம் அடக்கி விடலாம். தலைவலி மாதிரி தான். அந்த தலைவலியை நீங்கள் வந்து அதுக்கான காரணத்தை தெரிஞ்சிக்காமல் நீங்கள் வந்து ஏதாவது மாத்திரை போட்டே சரி பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த தலைவலி மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிடும். தலைவலியை கண்டுக்காமல் விட்டீங்க, அலட்சியப்படுத்து. அதுபோல் அரிப்பை நீங்கள் அலட்சியப்படுத்துனீங்கன்னா அது தோல் நோயாக மாறிவிடும். தோலில் சுத்தம் இல்லைனாலும் அரிக்கும், உடம்புல சுத்தம் இல்லைனாலும் அரிப்பு ஏற்படும், வெப்பமானாலும் அளவுக்கு அதிகமான சூடானாலும் அரிப்பு ஏற்படும். இந்த மாதிரி அதற்கான காரணங்களை தெரிஞ்சுக்கிட்டு குளிப்பதன் மூலமாக உடம்பு குளிர்ச்சியடையும் செய்து, அதே நேரத்தில் இந்த தோலில் உள்ள கிருமி அழுக்குகளும் நீங்குகிறது, அரிப்பு ஏற்படும். நிறைய வெந்நீரில் குளிப்பாங்க. வெந்நீரில் குளிக்கிறது அவங்களுக்கு அரிப்பு அடங்காது.
வெந்நீரில் குளிர்ந்த நீரில் குளிக்க வேண்டும். அப்போ தான் அந்த ஏன்னா அரிப்புக்கு காரணமே அளவுக்கு அதிகமாக உடல் வெப்பமடைவது தான் காரணமாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நீ வெந்நீரில் குளித்தா அதனால என்ன ஆகும்? உடம்புல உள்ள வெப்பநிலை குறையாமல் அந்த அரிப்பு உனக்கு ஒரு தொடர்கதையாக மாறிவிடும்.